ஒரு பொறியியல் கல்லூரியில் ஓவிய போட்டி நடைபெறுகிறது. நான்கு ஆண்டு மாணவர்களும் கலந்து கொள்ளும் இப்போட்டியில் ஐந்து விதமான ஓவியங்களை வரைகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டிலும் ஐந்து விதமான ஓவியங்களை வரையும் மாணவர்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் ஆண்டு மாணவர்கள் ஐந்து வகையான ஓவியங்களை பதினஞ்சு, எட்டு, பனிரெண்டு, இருபது, இருபத்தி மூணு அப்படிங்கிற எண்ணிக்கையில வரைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியே இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, நான்காம் ஆண்டு மாணவர்கள் வரைஞ்ச எண்ணிக்கை இங்கே கொடுத்திருக்காங்க. ஐந்து விதமான ஓவியங்களிலும் முறையே மூன்று, இரண்டு, ஆறு, நான்கு மற்றும் ஐந்து என்ற எண்ணிக்கையில் ஒவ்வொரு ஆண்டு மாணவர்களின் ஓவியங்கள் முழுமையாக இல்லாததால் நிராகரிக்கப்படுகிறது எனில் முழுமையான ஓவியங்களில் நான்காம் ஆண்டு மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? இப்போ ஒவ்வொரு ஓவியத்திலையும் முறையே மூணு, ரெண்டு, ஆறு, நாலு, அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில ஓவியங்கள் நிராகரிக்கப்படுது. அதுல நான்காம் ஆண்டு மாணவர்கள் முதல் ஓவியத்துல வரைஞ்சது ஒன்பது, அதுல நிராகரிக்கப்பட்டது மூணு, அப்ப மிச்சம் ஆறு தான் இருக்கும். இரண்டாவது வகை ஓவியத்துல முப்பத்தி மூணு வரைஞ்சிருக்காங்க, அதுல இரண்டு நிராகரிக்கப்படுது, அப்ப முப்பத்தி ஒண்ணு. அடுத்ததான் இருபத்தி நான்கு வரைஞ்சிருக்காங்க, அதுல ஆறு நிராகரிக்கப்படுது, அப்ப மீதி பதினெட்டு. அடுத்ததான் இருபத்தி எட்டு வரைகிறாங்க, அதுல நான்கு நிராகரிக்கப்படுது, மீதி இருபத்தி நான்கு. அடுத்ததா பதினாறு வரைகிறாங்க, அதுல அஞ்சு நிராகரிக்கப்படுது, அப்ப மீதி பதினொன்னு. அப்போ ஓவியத்தை முழுமையா வரைந்த நான்காம் ஆண்டு மாணவர்களோட எண்ணிக்கை ஆறு, முப்பத்தி ஒன்னு, பதினெட்டு, இருபத்தி நான்கு, பதினொன்று. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. மாணிக்கம் தனது தொழிற்சாலையில் முறையே D, E, I, N, S என்ற ஐந்து விதமான பொருட்களை உற்பத்தி செய்கிறார். ஒவ்வொரு மாத உற்பத்தியின் வர்க்கம் அடுத்த மாதத்தின் உற்பத்தியாகும். ஐந்து விதமான பொருட்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப முதல் மாதத்துல முதல்ல ஒரு எட்டு பொருள் செஞ்சார்னா அடுத்த மாதம் அதோட வர்க்கமான அறுபத்தி நான்காவது உயருது. அடுத்த மாதம் அறுபத்தி நான்கோட வர்க்கமான நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறா அது உயருது. இந்த மாதிரி ஐந்து விதமான பொருட்களுக்கு கொடுத்திருக்காங்க. முதல் மாத பொருட்களின் எண்ணிக்கை முறையே பனிரெண்டு, பதினான்கு, பத்து, பதிமூன்று மற்றும் பதினொன்று என மாற்றியமைக்கப்பட்டால் இரண்டாவது மாதம் ஒவ்வொரு பொருட்களின் எண்ணிக்கை யாது? முதல் மாத பொருட்களோட எண்ணிக்கைய வர்க்கம் பண்ணுனா நமக்கு இரண்டாவது மாதம் பொருட்களோட எண்ணிக்கை கிடைச்சிரும். அப்ப முதல் மாதத்துல பனிரெண்டுனா இரண்டாவது மாதம் நூற்றி நாற்பத்தி நான்கு, அடுத்து பதினான்கு நூற்றி தொண்ணூத்தி ஆறு ஆகும், பத்து நூறாகும், பதிமூன்று நூற்றி அறுபத்தி ஒன்பதாகும், பதினொன்று நூத்தி இருபத்தி ஒன்னாகும். அப்ப இரண்டாவது மாதம் ஒவ்வொரு பொருட்களும் எவ்வளவு உற்பத்தி ஆயிருக்குன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு, நூற்றி தொண்ணூத்தி ஆறு, நூறு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, நூற்றி இருபத்தி ஒன்னு. இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. புதிதாக தொடங்கிய நடனப்பள்ளியில் ஆறு விதமான நடனங்கள் கற்றுத்தரப்படுகின்றன. முதல் வாரத்தில் ஒவ்வொரு நடனக்குழுவில் முறையே V, E, U, K, H, N என்ற எண்ணிக்கையில் மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். இதே போன்று ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நடனக்குழுவில் சேர்பவர்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க இந்த எண்ணிக்கை தான் இடமாற்றம் பண்ணப்பட்டு ஒவ்வொரு வாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. நான்காவது வாரம் ஒவ்வொரு நடனக்குழுவில் சேர்ந்த மாணவர்களின் வரிசை Y, V, M, R, O, J என மாற்றியமைக்கப்பட்டால் முதல் வாரத்தில் சேர்ந்திருக்கும் மாணவர்களின் வரிசை யாது? இங்கே நமக்கு நான்காவது வாரத்தோட எண்ணிக்கை தான் கொடுத்திருக்காங்க. முதல் அட்டவணையில நான்காவது வாரம் பாருங்க. இப்ப இதுல எண்ணுக்கு பதிலா ஒய், பிக்கு பதிலா வி, கேக்கு பதிலா எம், ஹெச்சுக்கு பதிலா ஆர், யூக்கு பதிலா ஓ, இக்கு பதிலா ஜே அப்படின்னு மாற்றி அமைச்சிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இருந்தா முதல் வாரத்துல பாருங்க, நம்ம பிக்கு பதிலா வி போடணும், அடுத்ததா இக்கு பதிலா ஜே, யூக்கு பதிலா ஓ, கேக்கு பதிலா எம், ஹெச்சுக்கு பதிலா ஆர், என்னுக்கு பதிலா ஒய். அப்ப நமக்கு முதல் வாரத்தோட எண்ணிக்கை எப்படி கிடைக்கும்? V J O M R Y. அது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. நான்கு எழுத்தாளர்கள் ஒவ்வொருவரும் முறையே நாவல், சிறுகதை, கவிதை மற்றும் கட்டுரை என எழுதுகிறார்கள். இவை அனைத்தையும் எழுத அவர்கள் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்ட நாட்களின் விவரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நான்காம் எழுத்தாளர் ஒவ்வொன்றையும் எழுத எடுத்துக்கொண்ட நாட்கள் முறையே எண்பது, முப்பது, ஐம்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஏழு எனவும் எழுத்தாளர்களின் வரிசை இரண்டு, நான்கு, ஒன்று மற்றும் மூன்று எனவும் மாற்றியமைக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் ஒவ்வொருவரும் எழுதிய புத்தகங்களை வெளியிடும் வரிசை முறையே கவிதை, நாவல், கட்டுரை மற்றும் சிறுகதை எனவும் மாற்றியமைக்கப்படுகிறது. எனில் இரண்டாவது இடத்தில் உள்ள எழுத்தாளர் எடுத்துக்கொண்ட நாட்களின் வரிசை என்ன? இப்ப இரண்டாவது இடத்துல இருக்கிறது நான்காவது எழுத்தாளர். அவரு எழுத எடுத்துக்கொண்ட நாட்களோட வரிசை ஐம்பத்தி இரண்டு, எண்பது, நாற்பத்தி ஏழு, முப்பது. இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
ஐந்து நபர்கள் மிதிவண்டியில் ஒரே இலக்கை நோக்கி ஒரே வழியில் பயணம் செய்கிறார்கள். அந்த ஐவர் செல்லும் வழியில் ஐந்து மைல் கற்களை கடந்து தங்களது இலக்கை அடைகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு மைல்கல்லில் இருந்து அடுத்த மைல்கல்லிற்கு செல்ல எடுத்துக்கொண்ட நேரம் நிமிடங்களில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நபரும் மூன்றாவது மைல்கல்லில் இருந்து நான்காவது மைல்கல்லிற்கு பயணம் செய்த நிமிடங்கள் முறையே பத்தொன்பது, முப்பது, இருபத்தி ஒன்று, பத்து, பனிரெண்டு என மாற்றியமைக்கப்பட்டு இரண்டாவது மைல்கல்லையும் நான்காவது மைல்கல்லையும் அடைய எடுத்துக்கொண்ட நேரங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டால் ஐந்தாவது நபரின் வரிசை என்ன? இங்க ஏற்கனவே கொடுத்திருக்க அட்டவணையில மூன்றுல இருந்து நான்குக்கு போக அவங்க எடுத்துக்கிட்ட நேரத்தை மாத்தி கொடுத்திருக்காங்க. அப்போ நம்ம நான்காவது நெடுவரிசையை மாத்தணும். பத்தொன்பது, முப்பது, இருபத்தி ஒன்னு, பத்து, பன்னிரெண்டு அப்படின்னு அதை மாத்திக்கலாம். மாத்தினதுக்கு அப்புறமா இரண்டாவது மைல்கல்லையும் நான்காவது மைல்கல்லையும் அடைய அவங்க எடுத்துக்கிட்ட நேரத்தை நம்ம இடப்பரிமாற்றம் செய்யணும். இப்படி நம்ம மாத்தினதுக்கு பின்னாடி ஐந்தாவது நபரோட வரிசை என்னவா இருக்கு? பத்து, பன்னிரெண்டு, பதினொன்னு, பத்தொன்பது, எட்டு. இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. இளம்பருதி தன் தோட்டத்தில் சோளம், கோதுமை, அரிசி மற்றும் கரும்பு ஆகியவற்றை பயிரிட்டுள்ளார். ஒவ்வொரு வருடமும் இவை ஒவ்வொன்றிற்கும் செலவு செய்த விவரம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பயிர்களின் வரிசை முறையே அரிசி, சோளம், கரும்பு மற்றும் கோதுமை என மாற்றியமைக்கப்படுகிறது. முதல் நான்கு வருடத்தில் செலவு செய்த பணத்தில் பாதி மட்டுமே அடுத்த நான்கு வருடத்தில் செலவு செய்யப்படுகிறது. உதாரணமாக ஒன்றாம் வருடத்தின் பாதி தான் ஐந்தாவது வருடம், இரண்டாம் வருடத்தின் பாதி ஆறாவது வருடம். இந்த மாதிரி தான் அவர் செலவு செய்யறாரு. அப்படி இருக்கும்போது எட்டாவது வருடம் செலவு செய்த பணத்தின் வரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேல நமக்கு சோளம், கோதுமை, அரிசி, கரும்பு அப்படின்னு வரிசை இருக்கு. இத நம்ம அரிசி, சோளம், கரும்பு, கோதுமை அப்படின்னு வரிசையை முதல்ல மாத்திக்கலாம். மாத்திட்டு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எட்டாவது வருடம் செலவு செய்த பணம். முதல் வருடத்துல செலவு செஞ்சதோட பாதி ஐந்தாவது வருடம், இரண்டாவது வருடத்தோட பாதி ஆறாவது வருடம்னா நான்காவது வருடத்தோட பாதி தான் எட்டாவது வருடம் அவர் செலவு செஞ்சிருக்கணும். அப்ப எட்டாவது வருடத்தோட வரிசை இருபத்தி மூணாயிரம், பதினோராயிரம், பத்தொன்பதாயிரம், பதினேழாயிரம். ஆப்ஷன் சில தான் இந்த வரிசை இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. சரிதா என்பவர் இனிப்புகளை செய்து விற்பனை செய்பவர். அவர் ஒரு மாதத்தில் நான்கு முறை லட்டு, மைசூர் பாகு, பாதுஷா மற்றும் அதிரசம் ஆகிய நான்கு விதமான இனிப்புகளை செய்தார். நான்கு முறையும் ஒவ்வொரு இனிப்பு வகையிலிருந்து பத்து சதவீதம் கூடுதலாக அடுத்தடுத்த இனிப்புகளை செய்து கிராம் கணக்கில் விற்பனைக்காக செய்தார். அவற்றின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன.
முதல் முறை லட்டு முதல்ல எழுபத்தி ரெண்டாயிரம் கிராம் செஞ்சாங்கன்னா அதோட பத்து சதவீதம் கூடுதலா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு கிராமா அடுத்த இனிப்பை மைசூர் பாக்கு அவங்க செய்யறாங்க. இந்த மாதிரிதான் இந்த அட்டவணை அமைக்கப்பட்டிருக்கு. நான்கு முறையும் செய்யப்படும் லட்டுகள் முறையே அறுபத்தி ஆறாயிரம், தொன்னூற்றி எட்டாயிரம், இருபத்தி ஏழாயிரம் மற்றும் முப்பத்தி ஒன்பதாயிரம் என மாற்றியமைக்கப்பட்டால் ஒவ்வொரு இனிப்பிலிருந்து இருபது சதவீதம் கூடுதலாக அடுத்தடுத்த இனிப்புகளை செய்தால் ஒவ்வொரு முறையும் செய்யப்படும் பாதுஷாவின் கிராம் என்ன? அட்டவணையில நமக்கு முதல்ல கொடுத்திருக்கிறதா லட்டு. அந்த லட்டோட கிராம் கணக்கு இங்க மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை முதல்ல நம்ம எழுதிக்கலாம். இதுல இருந்து ஒவ்வொரு தடவையும் இருபது சதவீதம் அதிகமா அடுத்த இனிப்பு அவங்க செய்யறாங்க. இப்ப முதல்ல அறுபத்தி ஆறாயிரம் லட்டு செஞ்சாங்கன்னா அடுத்ததா மைசூர் பாக அறுபத்தி ஆறாயிரம் கூட்டல் அறுபத்தி ஆறாயிரத்தோட இருபது சதவீதத்தை சேர்த்து செய்யறாங்க. அப்ப எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு. அடுத்ததா பாதுஷா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறோட இருபது சதவீதமா சேர்த்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி நாற்பதா பண்றாங்க. இங்க நமக்கு பாதுஷாவோட கிராம் தான் கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம பாதுஷாவோட நிப்பாட்டிக்கலாம். அடுத்ததா ரெண்டாவது முறை தொண்ணூத்தி எட்டாயிரம் லட்டு செய்யறாங்க. அப்ப மைசூர் பாகு தொண்ணூத்தி எட்டாயிரம் பிளஸ் தொண்ணூத்தி எட்டாயிரத்தோட இருபது சதவீதம், அப்போ ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூறு கிராம். அடுத்ததா பாதுஷாக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூறு கிராம் பிளஸ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூறோட இருபது சதவீதம் கூட்டிட்டா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது. இந்த மாதிரி மூன்றாவது முறை பாருங்க. அடுத்ததா நான்காவது முறை பாருங்க. அப்ப நமக்கு பாதுஷாவோட வரிசை என்ன? இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு அரசு உயர்நிலை பள்ளியில் புதிய கல்வியாண்டிற்கான புத்தகங்கள் வழங்கப்படுகின்றன. இதே போன்று ஒவ்வொரு வருடமும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பத்து வகுப்புகளில் உள்ள மாணவர்களுக்கு முறையே ஒரு புத்தகத்தை மட்டும் வழங்கிய எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் வருடத்துல ஆறாம் வகுப்புக்கு முப்பத்தி ஐந்து புத்தகங்கள், ஏழாம் வகுப்புக்கு நாற்பத்தி இரண்டு புத்தகங்கள், எட்டாம் வகுப்புக்கு முப்பத்தி எட்டு புத்தகங்கள். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு புத்தகத்தோட எண்ணிக்கை மட்டும் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நான்கு வருடங்களுக்கு கொடுத்த எண்ணிக்கை இங்க இருக்கு. மேற்கண்ட அட்டவணையில் ஆறு முதல் பத்து வரை உள்ள வகுப்புகளில் ஒவ்வொரு மாணவருக்கும் முறையே மூன்று, ஐந்து, நான்கு மற்றும் இரண்டு ஆகிய மடங்குகளில் ஒவ்வொரு வருடமும் புத்தகங்கள் வழங்கப்பட்டிருந்தால் ஒன்பதாம் வகுப்பிற்கு வழங்கப்பட்ட புத்தகங்களின் எண்ணிக்கை என்ன? இங்க ஒவ்வொரு வருடமும் அவங்க கொடுத்த புத்தகங்களோட எண்ணிக்கைய மூணு, அஞ்சு, நாலு, இரண்டு அப்படிங்கிற மடங்குகள்ல அதிகரிச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி பார்த்தா ஒன்பதாம் வகுப்பிற்கு வழங்கப்பட்ட புத்தகங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாம் வகுப்போட முதல் எண்ணிக்கை என்ன? ஐம்பது, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு. இப்ப முதல் வருடத்துல ஐம்பது புத்தகங்கள் வழங்கியிருந்தா நம்ம புதிய அட்டவணையில அது மூன்று மடங்கு அதிகரிக்கும், அது நூற்றி ஐம்பது. அடுத்ததா முப்பத்தி எட்டு புத்தகங்கள் இரண்டாவது வருடம் வழங்கப்பட்டிருக்கு, அது ஐந்து மடங்கு அதிகரிச்சு நூற்றி தொண்ணூறா மாறுது. மூன்றாவது வருடத்துல நாற்பத்தி இரண்டு புத்தகங்கள் வழங்கியிருக்காங்க. அப்ப புதிய அட்டவணையில அது நான்கு மடங்கு அதிகரிச்சு நூற்றி அறுபத்தி எட்டா மாறும். நான்காவது வருடம் முப்பத்தி ஐந்து புத்தகங்கள் கொடுத்திருக்காங்க. அப்ப புதிய அட்டவணையில அது ரெண்டு மடங்கு அதிகரிச்சு எழுபது புத்தகங்களா மாறும். அப்போ நமக்கு ஒன்பதாம் வகுப்போட புத்தகங்களோட எண்ணிக்கை வரிசை என்ன? நூற்றி ஐம்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி அறுபத்தி எட்டு, எழுபது. இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.